ஏப்ரல் பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. அமெரிக்க டாலர் உறுதிப்படுவதால் தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கியது. முக்கியமான நிலைகளில் கவனம். தங்க விலைகள் திங்கள்கிழமை அதிகாலை வர்த்தகத்தில் சற்று குறைந்தன. வெள்ளிக்கிழமையின் சாதனை உச்சமான ஒரு அவுன்சிற்கு மூன்று இருபத்தி நான்கு ஐந்தில் இருந்து பின்வாங்கியது. அமெரிக்க டாலரின் மீண்டும் வலுப்பெறுதல் மற்றும் பாதுகாப்பான முதலீட்டு சொத்துக்களுக்கான தேவை குறைதல் ஆகியவை இந்த மஞ்சள் உலோகத்தில் அழுத்தத்தை ஏற்படுத்தியது. வாஷிங்டனின் புதிதாக அறிவிக்கப்பட்ட வரிகளில் மிதமான தொனி, குறிப்பாக சீன செமிகண்டக்டர்கள் மற்றும் மின்னணுவியல் குறித்த ஒப்பீட்டளவில் மிதமான நிலைப்பாடு, சந்தை பதட்டங்களை குறைத்து தங்கத்தை அதன் உயர் மட்டங்களில் இருந்து அழுத்தியது. தங்கம் இந்த அமர்வை மூன்று இருபத்திரண்டு ஒன்பது இல் திறந்தது. நடுநிலை விலை எம்எல்பி மூன்றாயிரத்து இருநூற்று ஆறு டாலர் என குறிக்கப்பட்டது. விலைகள் திறப்பு விலை ஓபி க்கு மேல் நிலைக்கும் வரை ஏற்ற இயக்கம் தொடரலாம். தங்கம் இதுவரை பார்க்காத பிரதேசங்களுக்கு அருகில் சுற்றி கொண்டிருக்கும் நிலையில் அடுத்த உடனடி ஏற்ற இலக்கு பைவோட் ஆகஸ்ட் ஒன்று மூன்று முப்பத்தொன்று எட்டு இல் இருக்கலாம். ஆனால் அதற்கு முன்னதாக வெள்ளிக்கிழமையின் உள்நாள் உச்சமான மூன்றாயிரத்து இருநூற்று நாற்பத்தைந்து டாலர் அருகிலுள்ள முக்கியமான எதிர்ப்பு நிலையாக உள்ளது. எங்கள் கருத்துப்படி தற்போதைய ஏற்றம் மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது டாலர் அளவுகோலைச் சுற்றி அதன் குறுகிய கால உச்சத்தைக் காணலாம். இது உள்நாள் விலை நடவடிக்கையிலிருந்து உறுதிப்படுத்தப்படுவதை நோக்கியுள்ளது. கீழ்நோக்கிய பக்கத்தில் பைவோட் இரண்டு மூன்று பன்னிரண்டு ஏழு இல் அமைந்துள்ளது. இந்த நிலைக்கு கீழே ஒரு முறிவு கூடுதல் விற்பனை அழுத்தத்தை ஈர்க்கக்கூடும். எனினும் கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏற்ற சமிக்ஞைகளை தொடர்ந்து காட்டுகின்றன. இது எந்தவொரு வீழ்ச்சியும் இந்த நிலைக்கு மேலே வலுவான ஆதரவைக் காணலாம் என்பதை குறிக்கிறது. மூன்று பதினேழு ஐந்து இல் உள்ள அருகிலுள்ள கே சாக் பார் கேசிபி கீழ்நோக்கிய அழுத்தம் கட்டமைக்கப்பட்டால் உள்நாள் தாங்கல் மண்டலமாக செயல்படக்கூடும். தங்கம் அதிக ஏற்ற இறக்க மண்டலத்திற்குள் ஒருங்கிணைக்க முயற்சிக்கும் போது சந்தை பங்கேற்பாளர்கள் இந்த நிலைகளை நெருக்கமாக கண்காணிக்க வேண்டும். தகவலறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.